Breaking News. ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்பு. விபத்திற்கான காரணம் என்ன? முக்கிய தகவல். காந்தி நகர், குஜராத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நேற்றைய தினம் விபத்தில் சிக்கியது. அதில் விமானத்தில் பயணித்த ஒரு பயணி தவிர அனைவரும் உயிரிழந்தனர். இதற்கிடையே விமானத்தின் கருப்பு பெட்டி இப்போது மீட்கப்பட்டுள்ளது. விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து தெரிய கருப்பு பெட்டியில் உள்ள தகவல்கள் முக்கியமானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா நிறுவனத்திற்குச் சொந்தமான பயணிகள் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு செல்லவிருந்தது. Boeing seven seven eight Dreamliner ரக விமானம் நேற்று ஒன்று ஆறு பதினேழு மணியளவில் புறப்பட்டது. உள்ள இருபத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் பன்னெண்டு ஊழியர்கள் என மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தனர். இருப்பினும் விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களில் அது விபத்தில் சிக்கியது. அறுபத்தி ஐந்து அடி உயரத்தை மட்டுமே விமானம் அடைந்த நிலையில் அது திடீரென கட்டுப்பாட்டை இழந்தது. அப்படியே மெல்ல சரிந்த விமானம் விபத்தில் சிக்கியது. கீழே விழுந்து நொறுங்கிய விமானம் அப்படியே தீப்பிழம்பாக வெடித்து சிதறியது. அதில் விமானத்தில் பயணித்த ஒரு பயணி தவிர அனைவரும் உயிரிழந்தனர். இந்த விபத்திற்கு என்ன காரணம் என்பது தெளிவாக தெரியவில்லை. வல்லுநர்கள் பலரும் பல்வேறு காரணங்களை சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக தொழில்நுட்ப காரணம் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதற்கிடையே விமானத்தின் கருப்பு பெட்டியை தேடும் பணிகளும் தீவிரமாக நடந்து வந்தது. விமானம் விபத்திற்குள்ளான நொடி வரை அனைத்து டேட்டாவும் இந்த கருப்பு பெட்டியில்தான் சேமிக்கப்பட்டிருக்கும். இதற்கிடையே விமானத்தின் கருப்பு பெட்டி இப்போது மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து தெளிவாக தெரியாத நிலையில் கருப்பு பெட்டியில் உள்ள தகவல்கள் முக்கியமானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் கருப்பு பெட்டியை ஆய்வு செய்தால் விபத்திற்கான உண்மையான காரணம் தெரியவரும்.